மனம் இஷ்டத்துக்கு ஓடுறத நீங்கள் பாட்டு கண்டுக்காமல் விட்டீங்க. ஒன்று அது பாட்டுக்கு என்னமோ ஓடிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு உங்கள் வேலையில் நீங்கள் கிளியராக இருக்கணும். அப்படி உங்களுக்கு பண்ண தெரியாது. அப்போ எக்ஸாம்பிள் இப்போ உட்காந்துக்கிட்டு இருக்கேன், உங்களை ஒருத்தன் ஏமாற்றிட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்க. இவன் உன்னை ஏமாற்றிட்டு போயிட்டான்ல அப்படின்னு ஒரு எண்ணம் எழும். எழுந்துட்டு அதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது அப்படியே போயிடும். நீங்கள் அப்படி விட மாட்டீங்க. அதை அப்படி எழுந்த எண்ணத்தை நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நோண்டுவீங்க, பிடிப்பீங்க. ஐயோ ஏமாற்றிட்டு போயிட்டானா, யார் ஏமாற்றிட்டு போனா, எத்தனை பேர்த்த ஏமாத்திருக்கான்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணும்போது பாருங்கள், ஒரே ஒரு தாட் எழுந்து விட்டிங்கன்னா போயிருக்கும். அது அதை ஆராய்ச்சி பண்ணி நமக்கு ஏதாவது யூஸ் இருக்கா? 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லை. அதனால் ஒரு யூஸும் இல்லை, ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதுவாக போனதை வம்பாக நீங்கள் பிடிச்சி இழுக்கிறதுனால என்ன ஆகுது? அது உங்களோட மைண்டை போட்டு டார்ச்சர் பண்ணி எடுத்துருது. கஷ்டமான, கவலையான, வேதனையான, துன்பப்படுகின்ற, துயரப்படுகின்ற ஏகப்பட்ட விளைவுகளை உங்கள் மனதளவில் அது ஏற்படுத்தி விடுகிறது. நம்ம ஏதோ அழகான ஒரு உருவத்தில் ஹேர் அழகாக இருக்குது, நம்ம கண் அழகாக இருக்குது, உடல் அழகாக இருக்குது, நம்ம ஏதோ ஆரோக்கியமாக இருக்கோம்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. மனம் என்கின்ற ஒன்றினுடைய வலிமையும் மனம் என்கின்ற ஒன்றினுடைய அந்த ஆரோக்கியமும் போய்விட்டதென்றால் முடிஞ்சு. நீங்கள் உடம்பு நல்லா வச்சுருந்தோம் பிரயோஜனம் இல்லை. உடம்பு நல்லா ஹெல்த்தியாக வச்சுருக்கேன், நல்லா ஜிம் பாடியாக வச்சுருக்கேன், மைண்டில் பூரா கெட்ட எண்ணம் கெட்ட புத்தி இருக்குன்னா இந்த உடம்பை வச்சுருந்தா என்ன, வச்சு இல்லாமல் இருந்தா என்ன, ஏதாவது யூஸ் இருக்கா? அப்போ என்ன பண்ணணும்? அந்த மனம் என்கின்ற ஒருவனை பேசி புரிய வச்சு நல்ல நல்ல உபதேசங்களை கொடுத்து இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, இது தப்பு, இப்படி நினைக்கக்கூடாது, இப்படிப்பட்ட சிந்தனையும் உனக்கு வரக்கூடாது, புரிஞ்சுக்கடா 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 புரிஞ்சுக்கடான்னு சொல்லி அந்த மனசை பக்குவப்படுத்தி அதை சீர்படுத்தி அது ஒரு கட்டத்துக்கு கொண்டு வரணும். இது விளையாட்டு காரியம் கிடையாது.